Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது தொழிலாளர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. ஸோ இந்த பணம் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு உயரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து அவங்க உயர்த்தியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து தொழிலாளர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இபிஎஃப், அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வட்டி விகிதத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ இது கடந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி பத்து சதவீதமாக இருந்ததை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனியார் நிறுவனங்கள்லையும் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான epf vatti விகிதத்தை எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளதாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அதன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஊழியர் வருங்கால வைப்பு நிதிக்காக அறிவிக்கப்பட்ட வட்டி விகிதம் சமீப ஆண்டு காலத்தில் இல்லாத அளவு மிக அதிகம். மற்ற gpf மற்றும் ppf போன்ற அனைத்து சிறுசேமிப்பு திட்டங்களின் வட்டி விகிதத்தை விட அதிகமாக உள்ளதாக இபிஎஃப் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு இபிஎஃப் ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஊழியர் வருங்கால வைப்பு நிதி பிஎஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான epf vatti விகிதத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம். ஸோ கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி பத்து சதவீதமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற சிறுசேமிப்பு திட்டமான gpf, ppf இதை விட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இபிஎஃப் ஓட வட்டி விகிதம் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு, எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் பிஎஃப்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் எடுக்காமல் விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டுக்கு எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வட்டி வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் அட்வான்ஸு இந்த மாதிரி எடுக்காமல் அப்படியே விட்டுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கான வட்டி அப்படிங்கிறது அதிகமாகவே உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து சேரும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது அனைத்து தொழிலாளருக்கும் ஒரு பயனுள்ள அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ள அறிவிப்பாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.